இயேசுவின் திரு இதயத்துக்கு குடும்பத்தை ஒப்புக்கொடுக்கும் ஜெபம். கிறிஸ்தவ குடும்பங்களின் அரசராய் வீற்றிருக்கிற உமக்குள்ள ஆவலை தூய மார்கரெட் மரியா வழியாக தெரிவித்த இயேசுவின் திரு இருதயமே, எங்கள் குடும்பத்தின் மீது உமக்குள்ள எல்லா அதிகாரத்தையும் சிறப்பாக அங்கீகரிக்கும்படி இதோ இன்று இங்கே கூடியிருக்கின்றோம். இன்று முதல் உமது வாழ்வை பின்பற்றி நடக்க விரும்புகின்றோம். நாங்கள் அனைவரும் சமாதானமாய் இணைந்து வாழ்வதற்கு தேவையான புண்ணியங்கள் எங்களது குடும்பத்தில் நாளுக்கு நாள் அதிகரிக்க வேண்டுமென்று விரும்புகின்றோம். நீர் வென்று விலக்கியிருக்கும் உலக பற்றுதல்களையெல்லாம் எங்களை விட்டு அகற்றி போட விரும்புகின்றோம். கபடற்ற எங்கள் விசுவாசத்தின் காரணத்தால் எங்கள் மத்தியில் நீர் அரசாள்வீராக. முழு இதயத்தோடு உம்மை அன்பு செய்வதால் எங்கள் இருதயங்களில் அரசராக நீர் வீற்றிருப்பீராக. திவ்ய நற்கருணையில் உம்மை அடிக்கடி உட்கொள்வதால் எங்கள் அன்பை அதிகரித்தருளும். ஓ இயேசுவின் திரு இருதயமே, எங்கள் மத்தியில் உமது ஆட்சியை நிறுவி நாங்கள் சிறப்பாக செய்யும் ஆன்ம சரீர முயற்சிகளை ஆசீர்வதித்தருளும். எல்லா கவலைகளையும் எங்களிடமிருந்து நீக்கியருளும். எங்கள் இன்பங்களை ஆசீர்வதித்து துன்பங்களினின்று எங்களை மீட்டருளும். எங்களில் யாராவது உம்மை எப்போதாவது வருத்தத்துக்குள்ளாகி இருந்தால் திரு இருதயமே, வருத்தப்படும் அந்த பாவியின் மீது நீர் இரக்கமுள்ளவர் என்பதை நினைவு கூர்ந்தருளும். நாங்கள் ஒருவரை ஒருவர் விட்டு பிரியும்படி எங்களுக்குள் இறப்பு நேரிடும்போது இறப்பவர்களும் உயிரோடு இருப்பவர்களும் எல்லாரும் உமது திருவுளத்திற்கு ஏற்ப நடக்க அருள் தாரும். இறுதியில் ஒரு நாள் நாங்கள் எல்லோரும் விண்ணகத்தில் ஒன்று கூடி உமது மகிமையை எக்காலமும் போற்றி துதிக்கும் பாக்கியம் கிடைக்குமென்ற நம்பிக்கையால் ஆறுதல் அடைவோம். எங்களது இந்த காணிக்கையை தூய மரியாவின் மாசற்ற இருதயமும் மகிமை நிறைந்த தந்தையாகிய தூய யோசேப்பும் உம்மிடம் சமர்ப்பித்து எங்கள் வாழ்நாளில் ஒவ்வொரு நாளும் நாங்கள் அதை மறவாதிருக்கும்படி எங்களுக்கு உதவி செய்தருளும். எங்கள் அரசரும் தந்தையுமாகிய இயேசுவின் திரு இருதயம் என்றும் துதிக்கப்படுவதாக. ஆமேன். இறைவா, இறந்து போன உறவினர்களுக்காக நாங்கள் ஒப்புக்கொடுக்கும் இந்த வேண்டுதல் உம் அடியார்கள் அனைவருக்கும் பயன்படுவதாக. அனைத்து பாவங்களிலிருந்தும் அவர்களை விடுவித்து உம் மீட்பில் அவர்கள் பங்கு பெற அருள்வீராக. இந்த வழிபாட்டிலே பங்கு பெற இயலாத வேறு இடங்களில் இருக்கும் உறவினர், உபகாரிகள், நண்பர்களுக்காகவும் வேண்டுகிறோம். இறைவா, அவர்களையெல்லாம் உமது அன்பிலே காத்து அருளினாலே நிரப்பி வழிநடத்தும். என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே. ஆமேன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றதே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக. தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன்.